ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜூன் 23, 2024, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற முதலாவது பரிசு போட்டி குறுக்கெழுத்து போட்டி 17. இதற்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 2 தான் முதல் கேள்வியே. ஆர்ப்பாட்டம் இல்லாத இசை. ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அப்படியே மென்மையாக வரக்கூடிய இசை என்ன சொல்லலாம்? மெல்லிசை சொல்லிடலாமா? 2 இடமிருந்து வலம் மெல்லிசை. சரி, 1 மேலிருந்து கீழ் பார்க்கலாம். மே இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் இங்கும் நடக்கிறது. இங்கும் நடக்கிறது, இங்கே கூட நடக்குதுப்பா அப்படிங்கிறாங்க. அது எங்கே நடக்குது? அமெரிக்கா. இப்போ நடந்துட்டு நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அமெரிக்கா. சரி, 3 மேலிருந்து கீழ் பார்க்கலாமா? சையில் ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாம். 3 கையால் தகவல் தெரிவிப்பது. கையால் அப்படியே கை காட்டி பண்ணுறது, அது என்னது? சைகை. தகவல் தெரிவிப்பது, கையால் தெரிவிப்பது சைகை. சரி, இதை 4 வலம் இருந்த இடம் பார்க்கலாம். இதை பாதுகாக்க வேண்டும். கையில் முடியுதாம்ப்பா, அது பாதுகாக்கணும். என்னது அது? உடல் நலம், மனநலம், பண்பாடு. இது கையில் முடிகிறது என்னென்னு அப்படின்னு பார்க்கலான்னா, இருங்க யோசிச்சா இது இயற்கை சரியாக வரும்னு தோணுது. இயற்கை, இயற்கையை பாதுகாக்க வேண்டும் போட்டுடலாம். இயற்கை. சரியா? 5 பார்க்கலாம். 5 வந்து கீழிருந்து மேல். பண்டை தமிழர் துறைமுக நகரம். இது வந்து பண்டை தமிழர் துறைமுக நகரம்ன்ட்டு சின்ன வயசில் ஸ்கூல்லலாம் படிச்சிருக்கிறேன். ஹை ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா பழந்தமிழர்கள் வந்து அவங்க வணிக துறைமுக நகரங்களாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா கொற்கை, தொண்டை, முசிறி, இதெல்லாம் வந்து பழந்தமிழர்களோட துறைமுக நகரங்களாக இருந்தன. இங்கேருந்து ஐரோப்பாவுக்கும் அப்புறம் வந்து அரேபிய நாடுகளுக்கும் வந்து ஏற்றுமதி இறக்குமதி நடந்தது அப்படின்னு படிச்சிருப்போம். சரி, அதில் முசிறிங்கிறது வந்து கேரளாவில் இருக்குது. தொண்டை அப்படிங்கிறது வந்து தொண்டை, அப்புறம் வந்து கொற்கை, இதெல்லாம் வந்து பாண்டிய நாட்டில் இருந்தது. நம்ம சோழ நாட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து நிறைய பூம்புகார் கேள்விப்பட்டிருப்போம். காவேரி பூம்பட்டினம் சோழர்களோட துறைமுக நகரம். ஸோ இங்கே வந்து இரு இருக்குது, அதனால் கொற்கை சரியாக இருக்கும்னு தோணுது எனக்கு. கொற்கை. சரி, அப்புறம் வந்து 6 என்னன்னு பார்க்கலாம். 6 6 6 6 பக்தர்கள் தூக்கிச் செல்வார்கள். 3 எழுத்து. கால ஆரம்பிக்குது, பக்தர்கள் தூக்கிச் செல்வது. காவடி போட்டுடலாமா? காவடி. இங்கே வேலை ஆரம்பிக்குது. 7 என்னன்னு பார்க்கலாம். கீழிருந்து மேல் 7. வளமான மண். வளமான மண் வந்து வேலை ஆரம்பித்து இல்லை முடியுது. இது வண்டல் மண்.
சரி, அப்படியே வந்து இந்த 8 என்னன்னு பார்க்கலாமா? 8 வந்து வலம் இருந்த இடம், அணியலாம், முகம் பார்க்கலாம். இது முகம் பார்க்கலான்னா கண்ணாடி, அதை அணியவும் செய்யலாம், கண்ணாடி போட்டுக்கலாம் கண் பார்வை குறையை சரி செய்வதற்காக. அப்போ வந்து கண்ணாடி போட்டுடலாம். சரி, அப்புறம் வந்து இது பார்க்கலாமா? 12 என்ன வருதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து வெடிக்கும் வெடி, தொடர்ந்து ஒரு வெடி வெடிக்குதான்ப்பா, அது என்ன சொல்லலாம்? சரவெடி போடலாமா? சரவெடி. அப்புறம் இந்த 9 கூட பார்த்துடலாம் என்னன்ட்டு. சிலர் இதற்கு முந்துவார்கள். அது பழமொழியே இருக்குப்பா நம்ம ஊரில், பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படின்ட்டு. பந்திக்கு முந்துவார்கள், பந்தி போட்டுடலாம். சோறு முக்கியம் பாஸ். சரி, 10 என்னன்னு பார்க்கலாம். இரவில் விழித்திருக்கும் பறவை, ராத்திரிலாம் முழிச்சிட்ருக்குமாப்பா அந்த பறவை, அது வந்து ஆந்தை தான், ஆந்தை போட்டாச்சு. அடுத்தது வந்து 11 என்னன்னு பார்க்கலாம். சாருக்கு தி இருக்குது, அது என்ன சதின்னு பார்க்கலாம். 11 இடமிருந்து வலம். 11 புகழ்பெற்ற பழங்கதை, ஒரு பழைய காலத்து கதைப்பா, ரொம்ப புகழ்பெற்றது, என்ன சொல்லலாம்? சாருக்கு தீ இருக்குது. ராமாயணம், மகாபாரதம், அப்புறம் மணிமேகலை, குண்டலகேசி, ஜீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சாருக்கு தீ இருக்குது. பொருந்தி வர மாதிரி ஒரு கதையை சொல்லுங்கள், பழைய காலத்து கதை. இது கதை அப்படிங்கிறத வரையும் கதைகள் அப்படின்னு சொல்லலாம். பஞ்சதந்திரம் சரியாக வராங்க. ப இஞ்ச த இந்திரயம், அதான் எதிர்பார்க்குறாங்க இங்கே. பஞ்சதந்திரம், பஞ்சதந்திர கதைகள் இது எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரி, நீங்கள் இதை முதல் முறையாக வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்கன்னா நீங்கள் எப்படி இதை அனுப்பணும் விடைகளை அப்படின்ட்டு இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதை அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்களும் ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். இது என்ன பண்ணணும்னா வந்து நீங்கள் வந்து கடிதம், மின்னஞ்சல், வாட்ஸ்அப் இந்த வகையில் அனுப்பலாம், இந்த வழியாக அனுப்பலாம். இதில் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய பெயர், உங்களுடைய முழுமையான முகவரி, மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை குறிப்பிடுங்கள். இதை நாலும் கண்டிப்பாக குறிப்பிடணும். இதில் என்ன பண்ணால் குறுக்கெழுத்து போட்டி, வட்டங்களில் மறைந்திருக்கும் போட்டியில் வந்து நீங்கள் போட்டி எண், இதழ் வெளியான தேதியை குறிப்பிடவும் மறக்க வேண்டாம். அதாவது நீங்கள் போட்டிக்கு வந்து விடைகள் அனுப்பும்போது முதல்ல நீங்கள் எழுத வேண்டியது குறுக்கெழுத்து போட்டி 17 அப்படின்னு போட்டு இன்றைய தேதியை போட்டுருங்க. அப்புறம் வந்து விடைகள் வந்து இன்றைக்கி விடையோட எண், அப்புறம் விடை, கேள்வியில் எழுத வேணாம். இடமிருந்து வலம் 2 அதற்கான விடை, 6 அதற்கான விடை மட்டும் எழுதணும். எழுதிட்டு அப்புறம் வந்து நீங்கள் அனுப்பும்போது உங்களுடைய முகவரி, மின்னஞ்சல் முகவரி, நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனா கூட வந்து உங்களுடைய முகவரி வந்து எழுதணும். கடைசியில் கீழே மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண்ணை குறிப்பிட்டு அனுப்பணும். வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுப்பதில் அவர்கள் தேவதை ஆசிரியர் குழுவின் முடிவே இறுதியானது.
இந்த முகவரி வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தேவதை இதழ் தினத்தந்தி 86 EVK Sampath சாலை, வேப்பேரி, சென்னை 600007. இந்த முகவரிக்கு அனுப்பணும். நீங்கள் போஸ்ட்டில் அனுப்புறதா இருந்தால், இல்லை நான் வந்து இமெயிலே அனுப்பிக்கிறேன் அப்படின்னா இந்த மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருக்குறாங்க. devathai@dt.co.in அப்படிங்கிற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பலாம். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் எண்ணம் கொடுத்துருக்காங்க, 89 39 11 88 88. இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கும் அனுப்பலாம். அடுத்தது வந்து சென்ற முறைனா வந்து 2/6/2024 அன்றைக்கு கேட்கப்பட்ட குறுக்கெழுத்து புதிருக்கான சரியான விடைகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அதில் வந்து பங்கு பெற்றிருந்தீர்கள்னால் வந்து உங்களுடைய விடைகள் நீங்கள் சரி பார்த்துக்கலாம். அன்னைக்கு சரியான விடைகளை கொடுத்து பரிசு பெற்றவர்கள் விபரமும் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. இவங்க தான் அந்த பரிசு பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகள். உங்களில் யாருக்காவது இங்கே வந்து பரிசு கொடுத்துருக்குறாங்க, உங்கள் பேர் இங்கே வந்திருக்குதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். இது பார்க்குற மற்றவங்களுக்கும் வந்து ஒரு ஊக்கம் கிடைக்கும், உங்களை பாராட்டுவாங்க. சரியா? அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த தினத்தந்தி தேவதை பரிசு குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் பதில்லாம் எங்கப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்துகிட்டே இருக்குதுங்க. ஸ்டே டியூன்ட், பின்னாடியே நான் ரிலீஸ் பண்ணுறேன். அப்புறம் வாரமலரில் வந்திருந்த பரிசு போட்டி இருக்குல்ல, தினமலர் வாரமலர் பரிசு போட்டிக்கான விடையை வந்து இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் பதில்களை போட்டிக்கு அனுப்பி வைங்க. அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.